Welcome to only mummy channel. நான் உங்கள் ராஜி. வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சர்வதேச கைகூலி திடீர்னு கேபிஒய் பாலா வெளியிட்ட வீடியோ, இதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தன்னை சர்வதேச கைகூலி ரேஞ்சுக்கு பேசுவது ஏன்? கேபிஒய் பாலா மீடியா வீடியோ வந்து வெளியிட்டு விளக்கம். தான் சம்பாதித்து வைத்த பணத்தை மக்களுக்கு உதவி செய்து வருகிறேன். இவ்வளவு வன்மத்தை தாண்டி தான் வாழ்க்கையை நடத்துவதாக பாலா வேதனை தெரிவித்துள்ளாருங்க. எனக்கு யார் பணம் கொடுப்பாங்க? நான் சர்வதேச கைக்கூலி அல்ல, நான் ஒரு தினக்கூலி தான் அப்படின்னு பாலா சைட்லேருந்து விளக்கம் தெரிவிச்சிருக்காருங்க. நான் சம்பாதித்த சொந்த பணத்தில் தான் மக்களுக்கு உதவிகளை செய்து வருகிறேன். அப்படி இருக்கிற இந்த நிலமையில உதவி செய்யலைன்னா கூட பரவாயில்ல, நான் இந்த இவ்வளோ உதவி செஞ்சிட்ருக்கேன், என்னை வந்து சர்வதேச கைக்கூலி ரேஞ்சுக்கு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி கேபிஒய் பாலா ரொம்ப ஃபீல் பண்ணி இந்த வீடியோ வெளியிட்டிருக்காருங்க. அவர் ஒரு ஆம்புலன்ஸ் கொடுத்தாரு இல்லைங்களா, அதில் வந்து டிடின்னு தவறுதலாக வந்து பிரிண்டிங் மிஸ்டேக்கு, அது வந்து டின்னு ஒரு வார்த்தை வந்து மென்ஷன் ஆகிடுச்சு. அது தவறுதலாக இருந்தது. நாங்கள் அப்புறம் அதை பார்த்ததுக்கப்புறம் அது அந்த பெயிண்டிங் மிஸ்டேக்கில் ஒரு டி எக்ஸ்ட்ரா இருந்தது. அதுக்கப்புறம் தான் கவனித்தோம். அதை வந்து நாங்கள் வந்து கேரியரில் போட்டுட்டு திரும்ப வந்து கொடுத்து அதனால நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அத்தனை குழந்தைங்களை பாதுகாத்திருக்கோம், அத்தனை பேரை வந்து காப்பாற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆம்புலன்ஸ் மூலமாக எவ்வளோ குழந்தைங்கள் வந்து காப்பாற்றப்பட்டாங்க, எத்தனை குழந்தைங்க பிறந்துச்சு அப்படின்னு நடந்த நல்ல விஷயங்கள்லாம் யாரும் எதுவுமே பேசல. அந்த ஒரு டியை மட்டும்தான் மென்ஷன் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹாஸ்பிட்டல் இவன் கட்டுறான், இவனுக்கு வந்து எங்கேருந்து இவ்வளோ பணம் வருது அப்படின்னு சொல்லி அது ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து பாலா தரப்புலேருந்து வந்து நான் ஈவெண்ட் போகிறேன், ஆட்ஸ் போகிறேன், அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நான் நடிக்கிறேன், எனக்கு அதில் வருமானம் வருது, நான் வந்து யூடியூப் சேனல்லாம் வச்சுருக்கல, இன்ஸ்டாவில் மட்டும்தான் வீடியோ போடுவேன், எனக்கு வந்து இன்ஸ்டாலலாம் அமௌண்ட் வராது அப்படின்னு அவர் சைட்லேருந்து விளக்கத்தை தெரிவிச்சிருக்காரு. அப்புறம் நான் ஹேங்கரிங் பண்ணுறேன், அப்புறம் ஃபாரின் ஈவெண்ட்ஸ் போகிறேன். எனக்கு வந்து இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா ஃபாரின் போகிறதுனால ஃபாரினில் யாரோ பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து யாருங்க ஐயா பணத்தை வந்து எடுத்து கொடுப்பாங்க, நான் சம்பாதிக்கிற பணத்தை தான் வச்சு நான் உதவி செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி பாலா தரப்புலேருந்து விளக்கத்தை தெரிவிச்சிருக்காரு. என்கிட்ட எந்த விதமான ட்ரஸ்ட்டும் கிடையாது, நான் டே பகலாக ஓடி சம்பாதிக்கிறேன், நான் சம்பாதிக்கிற காசில் தான் வந்து நான் உதவி செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. எப்படி ஹாஸ்பிட்டல் கட்டுறாரு, போகிறாரு, வராரு அப்படின்னு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏங்க நான் ஒரு கால் கிரவுண்டு இடத்துல வீடு கட்டலான்னு வாங்கினேன், அதில் வந்து கிளினிக் கட்டுறேன், அதில் அமுதவாணன் அண்ணன் இடம் பின்னாடி கால் கிரவுண்ட் இருந்துச்சு, அரை கிரவுண்டில் சேர்த்து ஒரு சின்னதாக கிளினிக் தான் வைக்கிறேன், நான் வீடு கட்ட வச்சுருந்த காசில் தான் வந்து அந்த கிளினிக்கையும் நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஏங்க நான் வந்துட்டு அந்த கிளினிக் கட்டுறதுக்கு பதிலாக அதில் ஒரு அடுக்குமாடி வீடும் ஒரு லக்ஸரி காரும் வச்சுருந்தா கூட எனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. எல்லாருமே அதை தான் சொன்னாங்க. அந்த மாதிரி கட்டியிருந்தா கூட பிரச்சனை வந்திருக்காது போல். இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு கிளினிக் கட்ட போய் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு. இதெல்லாம் வந்து இந்த மக்கள்கிட்ட வந்து என்னை வந்து கலங்கடிக்கணும் அப்படின்னு தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஏங்க ஒரு ஒரு படம் பண்ணுனங்க, அதுக்கு இப்படியாங்க பண்ணுவீங்க? நானும் 2 நாளாக சரி பொறுமையாக இருந்தால் போதும் பொறுமையாக இருந்தால் போதுன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இருக்க இருக்க வந்து ஃபயர் அதிகமாகிட்டே தான் வருது. அதனால தான் நான் இந்த வீடியோவை வந்து வெளியிட வேண்டிய நிலமையில உள்ளேன் அப்படின்னு சொல்லி, நீங்கள் என்ன தான் வீடியோ போட்டாலும் நான் வந்து மக்களுக்கு உதவி பண்ணிட்டு தான் இருப்பேன். ஏன்னா என்னை பார்த்து இப்போ நிறைய பேர் உதவி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடந்து நான் பின்வாங்கினேன் அப்படின்னா அவங்களும் வந்து உதவி பண்ணாமல் போயிடுவாங்க அப்படின்னு பாலா அவர்கள் ஒரு வீடியோவில் தெளிவாக தெரிவிச்சிருக்காங்க. விஜய் டிவியில் கலக்கப்போவது யாரு சீசன் 6 டைட்டில் வின்னர் தான் பாலா. தனது பஞ்ச் கவுண்டர் காமெடிகளால் ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைப்பார். விஜய் டிவியில் இவர் இல்லாத ரியாலிட்டி ஷோவே கிடையாது. அந்த அளவுக்கு அனைத்து ஷோக்களிலும் தன்னுடைய காமெடிகளால் என்டர்டெயின் செய்வார். இப்படி இருந்த பாலா மலைவாழ் மக்களுக்காக ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்றை முதலில் வாங்கி கொடுக்க ஆரம்பித்தார். தான் கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தை வைத்து ஏழை மக்களுக்கு உதவ வேண்டும் என்று பாலாவிற்கு எண்ணம் இருந்துள்ளது. அதன்படி தொடர்ந்து ஆம்புலன்ஸ், பைக், டெய்லர் மிஷின், குழந்தைகளுக்கான கல்வி செலவு, மருத்துவ செலவு அண்ட் ஆட்டோ ரிக்ஷா வாங்கி கொடுப்பது என தொடர்ந்து தன்னால் முடிஞ்ச உதவிகளை மக்களுக்கு செஞ்சு வந்துட்டு இருந்தார். அவர்களின் நன்மதிப்பை பெற தொடங்கினார். சினிமாவிலையும் ஒரு ஹீரோவாக வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதனால் இவருக்கு வெள்ளித்திரையிலும் கால் பதிக்க வாய்ப்பு கிடைச்சிது. அப்படி இயக்குனர் ஷெரீஃப் இயக்கத்தில் காந்தி கண்ணாடி படத்தில் ஹீரோவாக அறிமுகமானார். எமோஷ்னல் சென்டிமெண்ட் ட்ராமாவாக இந்த படம் இருந்துச்சு. மக்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்கள் பெற்றாலும் பாலாவிற்கு நல்லதொரு ஓப்பனிங்காக இந்த படம் அமைஞ்சுது. இந்த நிலையில் பாலா சாதாரண ஆளே கிடையாது, அவர் ஒரு இன்டர்நேஷ்னல் கைக்கூலி என்ற மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அதிர்ச்சி அளிக்கும் தகவல்களை பகிர்ந்துள்ளார். மேலும் அதில் வருங்காலத்தில் மிகப்பெரிய மோஸ்ட் டேஞ்சரஸ், இந்த தேசத்திற்கு இந்த மாநிலத்திற்கும் மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய நபர் தான் இந்த KPY Bala அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் செய்கிற எல்லா விஷயங்களையும் சர்வதேச அரசியலோடு முடிச்சு போடும் அளவுக்கு அதிபயங்கரமான ஆள் தான் இந்த பாலா. ஆரம்பத்தில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தாலும் விஜய் டிவியில் வளர்ந்து வந்த பாலா வேற. இந்த வளர்ந்திருக்கும் பாலா தமிழ்நாட்டு அரசியல் கட்சிக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இருப்பார். அவர் செய்கிற உதவிகள், சேவைகள் எல்லாமே டுபாக்கூர் வேலை தான். எல்லாமே பொய், பித்தலாட்டம், ஃப்ராடுத்தனம். பின்னணியில் சர்வதேச அளவில் பிரச்சனை இருக்கிறது. இந்த மாதிரி மாநிலத்துக்கு ஒரு ஆள் என்று சமூக வலைதளம் மூலம் உருவாக்கி அரசியல் செய்கிறார்கள். இங்கு பாலா போல் ஆந்திராவில் ஷர்ஷாசாய் அவரின் ஹர்ஷா சாய் அவரின் காப்பி கட் தான் நம்ம பாலா. உதாரணத்துக்கு நேபாளத்தில் கலவரம் வெடித்து எக்ஸ் பிரைம் மினிஸ்டர் ஒய்ஃபை தீயை வச்சு கொளுத்தி மிகப்பெரிய புரட்சி வெடித்ததற்கு காரணம் இந்த மாதிரி ஆட்கள் தான். உலகத்துக்கே பெயிண்ட் அடிக்கக்கூடிய ஆள் சீமான். அவரையே பாலா ஏமாத்திட்டாரு. பாலாவின் பேச்சுகள் எல்லாமே பெண்கள் மனதில் இடம் பிடிப்பது போல் ரொம்ப சென்டிமெண்டாக பேசுவார். உதவியெல்லாம் டுபாக்கூர். நடிகை ரம்பா 3 லட்சம் ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. பாலாவுக்கு வருமானம் எப்படி வருகிறது? ஒரு ஷோவில் அவருக்கு 10,000 வரும், அவ்வளோதான். அதை வச்சு எத்தனை பேருக்கு உதவி செய்ய முடியும்? அதில் இருக்கும் உள்குத்தே வேற. பாலாக்கு பல கோடிகள் வெளியிலிருந்து கொட்டி கொண்டு இருக்காங்க. அதை எப்போதும் சொல்ல மாட்டார். அவர் வாங்கி கொடுக்குற எந்த வண்டியிலும் நம்பர் பிளேட் இருக்காது. அதிலும் அவர் கொடுத்த ஆம்புலன்ஸ் எல்லாம் டுபாக்கூர். எதுக்குமே இன்சூரன்ஸு, ஆர்சி புக்குன்னு கிடையாது. அந்த ஆம்புலன்ஸ் நம்பரை தேடி பார்த்தா லக்ஸரி கார் நம்பராக வருது. அது மட்டும் இல்லாமல் ஏதோ ட்ரஸ்ட்டு பேரில் ரெஜிஸ்டர் செய்த நம்பராக இருக்குது. எல்லாமே பொய், ஃப்ராடு தான். எல்லாமே திருட்டு வண்டியா. அவர் ஆம்புலன்ஸ் கொடுத்த வண்டிகள் எதுலேயுமே நம்பர் இல்லை. எல்லாத்தையும் ஸ்கெட்ச் வச்சு அழிச்சிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தோன்னா அப்படி மனதார கொடுக்குற நபர் எதற்காக இப்படி நம்பரை மறைக்க வேண்டும்? இந்த டுபாக்கூர் வேலையெல்லாம் எப்போது ஆரம்பித்தது என்றால் அமெரிக்கா சென்றார், அதிலிருந்து தான் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அது யார் என்பதை கூடிய விரைவில் ஆதாரத்துடன் நிரூபிப்பேன். பாலா நல்ல பையன்தான், அவன் 500 பேருக்கு நல்லது செய்கிறான் என்று விட்டுட்டோம் என்றால் இங்கு 8 கோடி மக்களின் வாழ்க்கை போயிடும். பாலாவை தமிழ்நாட்டில் பெரிய புள்ளியாக்கி அவர் சொன்னால் ஏழை எளிய மக்கள் என்ன வேணாலும் செய்வாங்க என்ற நிலைமைக்கு சென்றுவிடும். சர்வதேச அளவில் உள்ள சதிகாரர்கள் பாலா மாதிரியான ஆட்களை தேர்ந்தெடுத்து ஏழைகளின் மண்டையை கழுவி கடைசியில் புரட்சியை கிளப்பி விட்டு நாட்டில் ஆட்சியை கடத்தி விடுவார்கள். மக்கள் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்பதே எனது நோக்கம் அப்படின்னு அவருக்கு சொல்லியிருக்காரு. கேபிஒய் பாலாவுக்கு பணம் எப்படி கிடைக்கிது? பென்ஸ்கார் பேரில் பதிவாகியுள்ள நம்பர் பாலா தந்த ஆம்புலன்ஸ்களில் உள்ளதா? இன்னும் ஆதாரங்களை வைத்திருப்பதா அடுக்கடுக்காக புகார்களும் சந்தேகங்களும் வருகின்றன. எனவே செய்தியாளர்களை அழைத்து பாலா இதற்கெல்லாம் தெளிவான தன்னிலை விளக்கம் தர வேண்டும். இதுதான் குற்றமற்றவர் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று பிரபல தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு கருத்து தெரிவித்துள்ளார். மீடியா சர்க்கிள் என்ற யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள பாலாஜி பிரபு, காரைக்காலிலிருந்து சென்னைக்கு கிளம்பி வந்த சாதாரண நபர் தான் இந்த பாலா. ஒரு கட்டத்தில் நிறைய உதவிகள் செய்ய துவங்கியிருக்காரு. ஆந்திராவில் ஹர்ஷா சாய் என்பவரை போலவே இங்கு உதவி செய்து வருகிறார். தான் செய்யும் உதவிகளை கேமராவில் ஷூட் செய்து அதை யூடியூபில் போட்டு வருகிறார். இத்தனை உதவிகளை செய்வதற்கு இவருக்கு எப்படி பணம் வருகிறது என்பதை தான் ஆரம்பத்திலிருந்தே பாலா மீது வைக்கப்படும் விமர்சனமாக இருக்குது. வெளி நிகழ்ச்சிகளில், டிவிக்களில், ஷோக்களில் நிறைய செஞ்சாலும் கூட அவைகளில் 10 to 15,000 ரூபாய் கிடைக்கும். நகைக்கடை, துணிக்கடை திறப்பு விழாக்களில் பங்கேற்க 30,000 ரூபாய், 50,000 ரூபாய் தந்தாலும் கூட இது போன்ற நிகழ்வுகள் தினமும் வராது. மாதம் ஒன்று வருவதே பெரிய விஷயம். மாதம் 5 லட்சம் ரூபாய் சம்பாதிப்பதாக இருந்தால் கூட தன்னுடைய குடும்பம், சொந்த செலவு அப்படின்னு இருக்கும். இது போக எப்படி பெரிய பெரிய உதவிகள்லாம் செய்ய முடியும்? ஆம்புலன்ஸ்க்கான தொகைகள்லாம் அதிகம். ஒரு ஆம்புலன்ஸ் வந்து 10 லட்சம் என்றால் கூட 10 ஆம்புலன்ஸ் எவ்வளோ ஆகுது? இந்த பணம் எப்படி வருகிறது என்பதுதான் பலரது சந்தேகமாக இருந்து வந்தது. KPY Bala நிறைய உதவிகளை செய்து வருவதை மறுக்கவில்லை. ஆனால் அவர் செய்யும் உதவிகள் விமர்சனங்களுக்கு ஆளாவது ஏன்? அயன் செய்வதற்காக ஒரு கடைக்கு செல்லும் பாலா திடீரென அந்த இஸ்திரி கடைக்காரருக்கு ஒரு புது பணக்கட்டை தூக்கி வந்து புது வண்டியை வாங்கிக்குங்க என்றார். இப்படி செய்யும் உதவிகள் வீடியோவாக எடுக்கப்படுவது ஏன்? இதை யூடியூபில் கமெண்டாக போடும்போது விமர்சனங்கள் எழத் துவங்கின. என் வருமானத்தில் 90% உதவியை மக்களுக்கு செய்யவே விரும்புகிறேன் அப்படின்னு பாலா சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் தான் ஒரு ஆட்டோ மட்டுமே வைத்திருப்பதாகவும் அதில்தான் எல்லா இடங்களுக்கு சென்று வருவதாகவும் சொல்றாரு. ஆனால் பங்கேற்கும் நிகழ்ச்சிகளில் ஆட்டோவில் வந்தது போல வீடியோ எதுவும் இதுவரை வெளியில் வந்ததில்லை. காந்தி கண்ணாடி படக்காட்சி கூட பெரிய ஃபாரின் காரில் வந்து இறங்கினாரு. ஆனால் அது தன்னுடைய நண்பரின் கார் அப்படின்னு சொல்கிறாரு. அதுபோல் எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் பெரிய கார்களில் தான் வந்து இறங்குறாரே தவிர ஆட்டோவில் ஒரு நாள் கூட எங்கேயுமே வர்றது இல்லை அப்படின்னு பலரும் கேட்குறாங்க. அதுபோல் மக்களுக்கு உதவி செய்யும் பாலாவுக்கு எதுக்காக பவுன்சர்ஸ்? இதை யார் என்ன செய்திட போகிறாங்க? பாலா விழாக்களுக்கு வரும்போது அவர் நடந்து வரும் ஸ்டைல், ஷூ, வாட்ச், காஸ்டியூம் போன்றவற்றையும் கவனிங்க. சொந்தமாக சம்பாதிச்சு உடை அணிந்து கொள்வது அவரோட உரிமை, விருப்பம் என்றாலும் நல்லது செய்ய நினைக்கும் பாலாவுக்கு எதுக்கு பவுன்சர்ஸ்? காந்தி கண்ணாடி படத்தில் சைடு ரோலில் பாலா நடிச்சிருக்காரு. சிவகார்த்திகேயன் படம் வெளியான செப்டம்பர் 5ஆம் தேதி தான் காந்தி கண்ணாடி படமும் ரிலீஸ் ஆச்சு. காந்தி கண்ணாடி படம் தொடர்பான சில கலைமரங்களையும் சோசியல் மீடியாவில் கிளப்பி விட்டாங்க. எங்களது படத்தின் போஸ்டரை கிழிக்கிறாங்க, படங்களை தேட்டரில் ஓட விடுவதில்லை அப்படின்னு தயாரிப்பாளர் செய்தியாளர்களிடம் சொன்னாங்க. இதற்கு பாலா அமைதியாக நின்றுட்டு இருந்தார். ஆனால் எங்கே பேனரை கிழிச்சாங்க, படம் வெளியாக தடை போட்டாங்க என்பதற்கான ஆதாரங்களை இப்போ வரைக்கும் சொல்லவே இல்லை. பாலா படத்தை இங்கே யார் தடுக்க போகிறாங்க? யாருக்கு பாலா தடையாக இருக்க போகிறாரு? சிவகார்த்திகேயனுக்கு பாலா போட்டியா? 75 கோடி சம்பளம் வாங்கும் சிவகார்த்திகேயன் ஏன் பாலாவிடம் வரப்போறாரு? சம்பந்தமே இல்லாமல் தேவையற்ற புரளியை கிளப்பிவிட்டதாலும் காந்தி கண்ணாடி படத்தை ஓட விடவில்லை என்று மீடியா முன்பு சொன்னதால் தான் அனைவர் கவனமும் பாலா மீது திரும்பிச்சு. ஒரு நல்ல படத்தை யாருமே தடுக்க முடியாது. அந்த படம் எங்க இருந்தாலும் ஓடிடும். இப்படி பாலாவை சுற்றி பல சர்ச்சைகள் கிளம்பியிருக்கு. தான் ஒரு தினக்கூலி அப்படின்னு சொல்றாரு. யாரிடமும் கடன் வாங்கி உதவி செய்யல, தன்னுடைய சொந்த பணம்னு சொல்றாரு. ஆனா அந்த பணம் எப்படி கிடைக்குது? பென்ஸ்கார் பெயர்ல பதிவாகியுள்ள நம்பர் பாலா தந்த ஆம்புலன்ஸ்ல எப்படி இருக்கு? இன்னும் ஆதாரங்களை வச்சிருப்பதா அடுக்கடுக்கான புகார்களும் சந்தேகங்களும் வருது. எனவே செய்தியாளர்களை அழைத்து பாலா இதற்கெல்லாம் ஒரு தெளிவான விளக்கம் தர வேண்டும், தான் குற்றமற்றவர் என்பதையும் நிரூபித்து காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது ஒரு பக்கம் இருக்க, கேபிஒய் பாலாவுக்கு உதவி செய்ய பணம் எப்படி கிடைக்குது? பென்ஸ் கார் பெயரில் பதிவாகியுள்ள நம்பர் பாலா தந்த ஆம்புலன்ஸில் எப்படி வந்துச்சு? இன்னும் ஆதாரங்களை வைத்திருப்பதா அடுக்கடுக்காக புகார்களும் சந்தேகங்களும் வலம் வந்துட்டு இருக்கு. எனவே செய்தியாளர்களை அழைத்து பாலா இதற்கெல்லாம் தெளிவான விளக்கம் தந்து தான் குற்றமற்றவர் நிரூபிக்க வேணும் அப்படின்னு தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு கருத்து தெரிவித்தார். இந்த நிலையில தான் கேபிஒய் பாலா தான் செய்யும் உதவிகள் குறித்து விளக்கம் தந்து வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்காரு. கேபிஒய் பாலா வெளியிட்டிருக்கும் வீடியோவில் பேசியிருப்பதாவது, யார் இந்த கேபிஒய் பாலா? பாலா ஒரு ஸ்கேம், பாலா ஒரு சர்வதேச கைக்கூலி, வசமா மாட்டிக்கிட்டான் என்றெல்லாம் கடந்த 2 நாட்களாகவே செய்திகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இதெல்லாம் உடனே முடிஞ்சிடும்னு பார்த்தா தொடர்ந்து என்னை விமர்சனம் செய்வது அதிகரித்தவாறே இருக்கிறது. ஒரே ஒரு படம் தான் நடித்தேன், அதுக்காக என்னை இப்படி இல்லாமல் செய்வீங்க என்று எனக்கு சத்தியமாக தெரியாது. ஆம்புலன்ஸ் வந்தபோது அதில் சின்ன டீ எழுத்து ஸ்டிக்கர் பிரச்சனை, இதை வச்சு கொண்டு இப்படியா செய்வது? இந்த ஆம்புலன்ஸை வைத்து எத்தனையோ பேர் பிழைச்சிருக்காங்க, பலருக்கும் வாழ்வு தரப்பட்டிருக்கு, பல உதவிகளை செய்வதால எத்தனையோ பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, பல மாணவர்கள் படிக்கிறாங்க. நம்பர் பிளேட்ல சின்ன ஸ்டிக்கர் பிரச்சனை, ஆனால் இப்படியான விஷயங்களை பதிவு செய்யாம சின்ன டீ எழுத்து ஸ்டிக்கர் பிரச்சனையை வச்சுக்கிட்டு பாலாவின் முகத்திரையை கிழிந்தது என்கிறார்கள். அதிலும் தினக்கூலியான என்னை சர்வதேச கைக்கூலி என்கிறார்கள். மருத்துவமனையை பாலா கட்டுகிறாரே, அதற்கு எப்படி காசு வந்தது என்று கேட்கிறார்கள். நான் பல நிகழ்ச்சிகளுக்கு சென்று சம்பாதிக்கிறேன், படம் நடிக்கிறேன், விளம்பரங்களில் நடிக்கிறேன், வெளிநாட்டு நிகழ்ச்சிகளுக்கும் சென்று வருகிறேன். வெளிநாட்டிலிருந்து எனக்கு யாரோ பணம் தருகிறார்களாம். எனக்கு யாருங்க பணம் தர போறாங்க? என்னிடம் எந்த ஒரு ட்ரஸ்ட்டும் கிடையாது, எல்லாமே என்னுடைய சொந்த பணம் தான். இரவு பகலும் ஓடி ஆடி சம்பாதிக்கும் பணத்துல தான் உதவிகளை செஞ்சுட்டு இருக்கேன். அமுதவாணன் கிட்ட கால் கிரவுண்டு நிலம், அமுதவாணன் கிட்ட கால் கிரவுண்டு இடத்த வாங்கி வீடு ஒன்றை கட்ட நினைச்சேன். ஆனா அந்த இடத்துல சின்னதா கிளினிக் ஒன்றை கட்டினேன். ஆடம்பர காரும் அடுக்குமாடி வீடும் கட்டியிருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது என்று என்னிடம் சொன்னார்கள். அப்படி நான் செய்யாம அதுல ஒரு சின்ன கிளினிக் கட்ட நினைச்சேன். அது இவ்வளோ பெரிய விஷயமாக்கிட்டாங்க. சம்பாதிப்பது நானா இவங்களா? என் பெயரை மக்களிடம் கலங்கடிக்க வேணும் அப்படிங்கிறதுக்காகவே இப்படிப்பட்ட விஷயங்களை செய்கிறாங்க. என் மீதான விமர்சனங்கள் குறைந்துவிடும் என்று நினைத்தேன். ஆனால் அது அதிகரித்தவாறே சென்றதால் தான் இந்த வீடியோவை நான் வெளியிடுகிறேன். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் இப்படி பேசுவதை வைத்து பிறருக்கு உதவி செய்தால் நமக்கு பிரச்சனை வந்துவிடும் என்று நினைத்து யாரும் பின்வாங்கிவிடக்கூடாது. தொடர்ந்து உதவிகளை செய்ய முன்வர வேண்டும். நான் உதவி செய்வதை வீடியோவாக எடுத்து சம்பாதிக்கிறேன் என்கிறார்கள். நான் வீடியோவை இன்ஸ்டாவில் தான் பதிவிடுகிறேன், அதில் சம்பாதிக்க முடியாது. ஆனால் சமீப காலமாகவே என்னை பற்றி தவறாக பேசிதான் யூடியூபில் சிலர் சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு வன்மங்களை தாண்டி தான் இங்கே வாழ வேண்டியிருக்கிறது. நல்லது செய்தாலே பிரச்சனையா? பிரச்சனை இருப்பதால் தான் நல்லது செய்கிறோம். ஆனால் நல்லது செய்வது பிரச்சனை என்றால் நான் என்ன செய்வது? இந்த 2 நாளாகவே நான் பட்ட கஷ்டங்கள் ஏராளம். எல்லாத்துக்கும் நன்றி. ஆனால் எனக்கு எதிராக செய்வதை பார்த்து நான் ஓட மாட்டேன். எனக்குன்னு மக்கள் இருக்காங்க, அவங்களுக்காக நான் கடைசி வரைக்கும் ஓடுவேன். Thank you என்று அந்த வீடியோவில் பாலா உணர்வு பூர்வமாக பேசியிருக்காரு. அதே போல ஆம்புலன்ஸ், டூ வீலர் பெற்றவர்கள் தங்களது வாகனங்களில் பொருத்தப்பட்டிருந்த நம்பர் பிளேட்டுகளை வந்து இந்த வீடியோவில் விளக்கம் தந்திருக்காங்க.
வீண் பழி வேண்டாம், கேபிஒய் பாலாவுக்கு பிளான் போட்டு கொடுத்ததே நான் தான் அப்படின்னு அமுதவாணன் ஓப்பன் டாக் பண்ணியிருக்காங்க. சின்னத்திரை உலகில் தனது இயல்பான நகைச்சுவையால் தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சவர் தான் நடிகர் கேபிஒய் பாலா. விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியின் மூலம் தான் மக்கள் மத்தியில் பிரபலமானார். தனது தனித்துவமான கவுண்டர்கள் மூலம் அனைவரையும் வயிறு குலுங்க சிரிக்க வச்சாரு. இவர் இப்போது மக்களின் வாழ்வில் நம்பிக்கை வெளிச்சத்தை ஏற்றி வச்சிருக்காரு. ஒரு தனி மனித அரசாங்கமாக வலம் வருறாரு. ஆனால் அவரை பற்றி பல விமர்சனங்கள் எழுந்து வரும் நிலையில கேபிஒய் பாலாவுக்கு சப்போர்ட் செய்து அமுதவாணன் பேசியிருக்காரு. வாய்ப்புகளை தேடி அலைந்த பாலா தனது திறமையால் விஜய் டிவியில் தொடர்ந்து பல ரியாலிட்டி ஷோக்களிலும் பங்கேற்று ஒரு தவிர்க்க முடியாத கலைஞராக உயர்ந்தார். ஒரு கட்டத்தில் பாலா இல்லாத விஜய் டிவி நிகழ்ச்சி இல்லைங்கிற நிலைக்கு உருவாச்சு. இவரது திரைப்பயணம் காந்தி கண்ணாடிங்கிற படம் மூலம் தொடங்கியிருக்கு. இந்த படத்தில் நன்றி தெரிவிக்கும் விழாவில் பேசிய பாலா, தான் மக்களுக்கு செய்யும் உதவிகளை சேவை என்று சொல்ல மாட்டேன், அது என்னோட கடமைன்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னார். இது தமிழக மக்கள் மனங்களில் அவருக்கு நீங்கா இடத்தை பெற்று தந்துச்சு. மேலும் மக்கள் நலனில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டேதான் கேப்டன் விஜயகாந்த் வழியில் பயணிக்க விரும்புவதாகவும் அவர் கூறியது பலரின் பாராட்டுகளை பெற்றுச்சு. பாலாவுடன் நெருக்கமாக பயணித்து வரும் நடிகர் தான் அமுதவாணன். பாலாவின் பெருந்தன்மை குறித்து பேசியது பலரையும் நெகிழ வைத்தது. பாலா என்னிடம் முதல் நாள் எப்படி மரியாதையாக பணிவோடு வந்தானோ அதே பாலாவை தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறான். இன்று அவன் பெரிய பிரபலமாக இருந்தாலும் அன்று எப்படி நடந்து கொண்டானோ அதே பாலாவை தான் நான் இன்னும் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு அமுதவாணன் பெருமையுடன் குறிப்பிட்டார். மேலும் பாலாவின் கடின உழைப்பையும் உதவும் மனப்பான்மையும் அமுதவாணன் எடுத்துரைத்தார். இன்றைய இளையராஜாகவே பாராட்டும் அளவுக்கு பாலா உயர்ந்திருக்கான். அவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்து கொண்டே இருந்துச்சு. ஏன்னா அவன் வறுமையில் இருந்து வந்தவன். இன்று அவன் சம்பாதிக்கும் காசு அனைத்தையும் மக்களுக்காக செலவழிக்கிறான் என்றால் சிறு வயதில் அவன் பட்ட கஷ்டங்கள் தான் அதற்கு காரணம் என்று கூறினார். இந்த உதவிகள் விளம்பரத்திற்காகவோ பிறரின் பணத்தாலோ இல்லை என்றும் அது அவனது சொந்த உழைப்பு என்றும் அமுதவாணன் உறுதியாக தெரிவித்தார். பாலாவுக்கு பக்கபலமாக அவரது பெற்றோரும் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வறுமையிலிருந்து வந்து தன்னுடைய உழைப்பால் உயர்ந்த பாலா தான் அனுபவித்த கஷ்டங்களை மற்றவர்கள் அனுபவிக்க கூடாது என்ற எண்ணத்தில் வசதியில்லாத ஏழை குழந்தைகளை படிக்க வைப்பது, வயதில் பெரியவர்களுக்கு உதவுவது, மலைவாழ் மக்களுக்காக ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுப்பது என பல உதவிகளை செய்து வருகிறார் என்று அமுதவாணன் பேசியிருக்கிறார். நேற்றிலிருந்து பாலா பற்றிய சில செய்திகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இன்னொருவரின் கைக்கூலி என்று மக்கள் மத்தியில் பிரபலமாகி அரசாங்கத்தையே கலைக்கும் அளவுக்கு அவர் செல்வாக்கு மிக்க நபராக மாற வைக்க வேண்டும் என்று தான் ஒரு சூழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறது என்றெல்லாம் சிலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இப்போது அமுதவாணன் பேசியிருக்கிறார். அமுதவாணனை போலவே மதுரை முத்துவும் பாலாவுக்கு சப்போர்ட் செஞ்சிருக்கார். பாலா செய்த உதவியை பாராட்டலனாலும் பரவாயில்லை, ஆனால் இப்படி அசிங்கப்படுத்தாதீங்க, தேவையில்லாத வீண் பழி போடாதீங்க அப்படின்னு வேண்டுகோள் வச்சிருக்காரு. ஒரு சாதாரண மனுஷன் தனது நகைச்சுவையால் சிரிக்க வச்சு தனது செயல்களெல்லாம் வாழ வைக்கும் இந்த அதிசய அசாத்திய பயணம் பலருக்கும் உத்வேகமான எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றின உங்களோட கமெண்ட்ஸ் என்ன, நீங்கள் வந்து உங்கள் தரப்புலேருந்து என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel. சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.